Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, zee tamil நடிகைக்கு என்கேஜ்மெண்ட் ஆகிருக்கு. யாருன்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அது வேறு யாரும் இல்லை, எனக்கே கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக தான் இருந்துச்சு. இந்த பேரை பார்த்தோன்னே இவங்களுக்கு என்கேஜ்மெண்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக்கில் இருந்தேன். அதிர்ச்சியாகவும் இருக்குது. வேறு யாரும் இல்லை, zee tamilல அமுதாவும் அன்னலக்ஷ்மியிலும் ஆக்ட் பண்ணாங்க. அப்புறம் விஜய் டிவியில் பாரதி கண்ணம்மாள் ஆக்ட் பண்ண சீரியல் ஆக்டர் அஞ்சலி. இவங்க பார்த்திங்கன்னா இப்போது இவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு. அதுவும் யார் கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, சன் டிவியில் வந்து ரஞ்சிதமே ஷோ ஆங்கர் அஸ்வத். இவங்க ரெண்டு பேருக்கும் தான் எங்கே என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு இன்றைக்கி. ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது, இவங்க ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட்டா அப்படின்னு. ஏன்னா zee tamil Sun TV ரெண்டு பேருக்கும் எப்போது மீட் பண்ணாங்க அப்படின்னு தெரியல. ஒருவேளை லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு தெரியல. ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு இவங்களை பார்த்தோன்னே, இவங்களுக்கு என்கேஜ்மெண்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஷாக்கிங்கில் தான் இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இவங்க என்கேஜ்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சல் ஆக்ட்ரஸ்லாம் போயிருக்கிறாங்க. அவங்க விஷஸை கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஆசார் இவங்கெல்லாம் போயிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸ், அதனால ரெண்டு இவர் என்கேஜ்மெண்ட்டுக்கு போயிருக்காங்க. சில ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் அவங்க சோஷியல் மீடியா பேஜில் ரீசெண்டாக ஷேர் பண்ணிட்டு வராங்க. ரொம்ப ஹாப்பியான நியூஸும் கூட. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் அவங்க விஷஸை கன்வெர்ட் பண்ணுறாங்க. நம்ம சார்பாகவும் அவங்களுக்கு ஒரு விஷஸ் கன்வெர்ட் பண்ணிடலாம். இதுதான் என்கேஜ்மெண்ட் அப்டேட். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.